என்னடா
காசு
கத்தரிக்காய் வந்து 7 ரூபா சொச்சம் வந்து, மற்றது 2 ரூபா சொச்சம். இது 7 ரூபா சொச்சம் ஏதோ, இது 2 ரூபா சொச்சம் ஏதோ.
இது
அவ்வளோ போட்டிருக்காரு. இதுதான் பார்த்து சொன்னீங்க சரி.
நான் 2
ஓகே, நான் சொல்கிறேன், பார்த்துட்டு சொல்கிறீங்க நீங்கள் ரெண்டும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி என்னென்றால் அளவு இதுன்னு சொல்லி சொல்கிறீங்க. ஓகே, இதை காம்பர் இதை கலந்துருக்கா சரியாண்டா?
ஏய், சும்மா ஏன் இருக்கிறீங்க?
ஆ, நீங்கள் சொல்லுங்க, உங்களுக்கு என்ன எடுக்கிற எடுக்காத ரெண்டாவது பிரச்சனை. காம்பர் ஏன் பிள்ளையா என்னத்துக்காண்டி இப்படி செய்வான் பிள்ளை?
நான் எல்லாத்துக்கும் தான்
ஆ, நார்மலாக செய்கிறே இல்லை. இப்போ ரெண்டு விஷயம் செய்து நாங்கள் பேசாம விட்டுருந்தா 8 ரூபா சொச்சம் அடிச்சிருப்பா வந்து. இப்படி எத்தனை சரியாத ஆக்கள் இருந்த அலுவல் பார்த்துருக்குன்னு சொல்லுங்க பாப்போம்.